அதாவது தெலுங்கு மக்களே ரொம்ப எமோஷனலாக இருக்காங்க இந்த ரெண்டு மூணு நாட்களாக. அது காரணம் என்னன்னு நமக்கே தெரியும். இந்த காலங்காலமாக திருப்பதி சாமி கும்பிடும்போது அந்த சாமியோட பக்தியோட சேர்த்து திருப்பதி லட்டை வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த லட்டு அப்படிங்கிறது வெறும் சாப்பிட்ற தின்பண்டம் கிடையாது, அது மக்களோட வாழ்வியலில் உணர்வுபூர்வமாக கலந்த ஒரு விஷயம். அந்த உணவுல அந்த லட்டுல வந்து சில விஷக்கிருமிகள் கலப்படம் பண்ணதால மிகப்பெரிய சர்ச்சை எழுந்துருச்சு. இப்போ நமக்கு கூட தெரியும், நம்ம கார்த்திகர்கள் மெய்யழகன் படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு போகும்போது ஜாலியாக பேசுனதை வந்து அங்கே சீரியஸாக எடுத்துட்டாங்க. பவன் கல்யாண் கூட எச்சரிக்கைலாம் பண்ணியிருந்தாரு. அதற்கு கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாரி சார் அப்படின்னு சொல்லி மன்னிப்புலாம் கேட்டிருந்தாரு. ஆனால் பாருங்க, நம்ம தமிழ் அமைப்புகள் கார்த்தியை போய் ஏன் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்ட அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே பவன் கல்யாண் அவர்கள் கார்த்திக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையான ரிப்ளை பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கார்த்தி அவர்களே, நீங்கள் வந்து அப்படி பேசுனதை வந்து நான் வந்து கேஷுவலாக தான் எடுத்துக்கிட்டேன். பட் நீங்கள் கேஷுவலாக பேசுனீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இதை வந்து தவறான முன் உதாரணமாக எடுத்துட்டு மற்றவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் வந்து நான் அப்படி பேசினேன். நீங்கள் பேசுனதுல எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லை அப்படிங்கிறது எனக்கு புரியுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருந்தன்மை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை ஒரு ஈகோவை எடுத்துக்காம வேற எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆட்கொள்ளாமல் பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு காட்டினது உங்களோட பெருந்தன்மையையும் நல்ல மனிதாபிமான குணத்தையும் காட்டுது. ஸோ நிச்சயமாக வந்து எனக்கு வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களை புண்படுத்தணும்னோ இல்லை வருத்தப்பட வைக்கணும்னோ நான் வந்து அப்படி பேச கிடையாது. உங்களோட மன்னிப்பால் தமிழகம் மட்டுமல்ல தெலுங்கு ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே அபரிமிதமான அன்பை உருவாக்கிட்டாங்க, உருவாக வச்சுட்டீங்க. ஸோ அதனால் வந்து நான் என்னுடைய அந்த ஒரு நன்றியை நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு பவன் கல்யாண் ஒரு பெரிய ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதுவும் ஆன்மீக விஷயம் அப்படிங்கும்போது நிச்சயமாக நம்ம எல்லாரும் ஒன்றுபடணும் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்த்த கார்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு நன்றி சொல்லியிருக்காரு, சூர்யாவும் நன்றி சொல்லியிருக்காரு. ஏன்னா பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா இவ்வளவு விஷயம் பேசிட்டு கடைசியாக வந்து இந்த மெய்யழகன் டீமுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. என்னன்னா மெய்யழகன் படம் வந்து தெலுங்குலையும் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அதற்கு சூர்யா, ஜோதிகா, கார்த்தி, படத்தோட டைரக்டர் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு தான் சூர்யா அவர்கள் பவன் கல்யாணுக்கு இப்படி ஒரு மனசா அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து நன்றியும் தெரிவிச்சிருக்காரு.